Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். சிந்துபாத் மயானத்திலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்ட சிறுமியின் ஆடை வெளியான தகவல். அனுர அரசு எம்மை அச்சுறுத்தி மிரட்ட முடியாது, நாமல் சூளுரை. பூநகரியிலிருந்து கொழும்பு துறைக்கு படகில் வந்தவர்களே எலும்புக்கூடுகளாக மீட்பு. விடுதலை புலிகளால் கொல்லப்பட்ட மக்கள், அருண் சித்தார்த்தின் ஆணவ பேச்சு. விகாரைக்குள் தொண்டையை அறுத்த நபர் வெளியான அதிர்ச்சி காரணம். யாழிலிருந்து பயணித்த பேருந்து கோர விபத்து, இருபத்தொரு பேர் படுகாயம். வெடித்து சிதறிய எரிபொருள் நிலையம், இருபத்தொன்பது பேர் காயம். குப்பை தொட்டியில் இருந்த வர்த்தகரின் சடலம் கொலை செய்யப்பட்டதாக சந்தேகம். ஈரான் வான்வெளி திறப்பு, மீண்டும் சர்வதேச விமான போக்குவரத்து ஆரம்பம். தொடர்வென விரிவான செய்திகள். மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்ட யாழ் செம்மணி சிந்துபாத் இந்து மயானத்தில் மேலும் மனித புதைகுழிகள் இருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்டு அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட புதிய பகுதியில் சிறுமியின் ஆடையொன்று முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆடையின் சில பகுதிகள் நேற்று முன்தினம் அடையாளம் காணப்பட்டிருந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. செம்மணி சிந்துபாத் இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழிக்கு அருகில் மேலும் புதைகுழிகள் இருக்கலாம் என செய்மதி படங்கள் ட்ரோன் கேமரா மூலம் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் மூலம் சில பகுதிகள் சந்தேகத்தின் அடிப்படையில் அடையாளப்படுத்தப்பட்டு தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேமாவினால் நீதிமன்றத்தில் அறிக்கையாக சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த புதிய பகுதியில் நீதிமன்ற உத்தரவிற்கு அமைய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தொல்லியல் துறை மாணவர்கள் மற்றும் நல்லூர் பிரதேச சபையின் பணியாளர்களின் உதவியோடு அகழ்வு பணிகள் கடந்த இரண்டாம் தேதி ஆரம்பமாகின. இந்த நிலையில் நேற்று முன்தின அகழ்வின் போது ஆடையொன்றின் சில பகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தன. அந்த இடத்தில் நேற்று இடம்பெற்ற அகழ்வின் போது சிறுமியின் ஆடையொன்று முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசு எம்மை அச்சுறுத்தி மிரட்ட முடியாது என srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கட்சி தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டின் சுயாதீன நீதித்துறை மற்றும் நீதிபதிகள் மீது எமக்கு நம்பிக்கையுள்ளது. எனவே எமக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் இருந்தால் அவற்றை சட்டத்தின் பிரகாரம் எதிர்கொள்வோம். குற்றமற்றவர்கள் என்பதை நீதிமன்ற நடவடிக்கை ஊடாக நிரூபிப்போம். கைது செய்யப்படுவீர்கள், சிறையில் அடைக்கப்படுவீர்கள் என அச்சுறுத்தி எதிரணிகளை மௌனிக்க வைப்பதற்கு அரசு முற்பட்டால் அந்த விடயம் ஒருபோதும் நடக்காது என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பதினாறு வயது தொடக்கம் நாற்பது வயதுக்கு இடைப்பட்ட பல நூற்று கணக்கானோர் திட்டமிட்டு இல்லாமல் ஆக்கப்பட்டுள்ளமைதான் முதலாவது செம்மணி புதைக்குழி விடயத்தில் இருக்கும் பதிவுகள். ஆனால் இன்று செம்மணி புதைக்குழியில் பச்சிளம் குழந்தைகள், சிறுவர்கள், சிறுமிகள் எல்லோருடைய உடலங்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவர்கள் யார், எப்படி இதற்குள் வந்தார்கள் என்ற கேள்வி எழுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு கால பகுதியில் ராணுவம் யாழ்ப்பாண குடாநாட்டை கைப்பற்றிய போது ஒரு இரவில் மக்கள் குடிபெயர்ந்து போன போது பெரும்பாலானவர்கள் வன்னி நிலப்பரப்பிற்குள் போய் சேர்ந்த நிலையில் அவர்களில் சிலர் அந்த கால பகுதியில் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டு பகுதியில் இருந்து அவர்களுக்கு தெரியாமலே படகுகள் மூலமாக யாழ்ப்பாணத்திற்கு வருகின்ற ஒரு பழக்கம் இருந்தது. அவ்வாறு வருபவர்கள் யாழ்ப்பாண குடாநாட்டின் குருநகரையொட்டிய கரையோர பகுதிகளில் இருந்து இராணுவத்தினரின் பகுதிக்கே வந்து சேர்ந்தனர். இராணுவம் அவர்கள் அங்கிருக்கும் தற்காலிக முகாமில் வைத்து சோதனை செய்த பின்னரே சமூகத்திற்குள் அனுமதிக்கப்பட்டனர். அவ்வாறு வருபவர்கள் காணாமல் போயிருந்தால் அவர்கள் பற்றி எந்த தகவலும் வெளிவராது. அவர்கள் குடும்பம் குடும்பமாக குழந்தைகளுடன் வந்திருப்பார்கள். அவர்கள் கூட கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பது சாத்தியப்படும். srilanka வின் இறுதி யுத்தத்தின் போது விடுதலை புலிகளால் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பிலும் சர்வதேச விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என யாழ் சிவில் சமூக அமைப்பின் தலைவர் அருண் சித்தார்த் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் கருத்து தெரிவிக்கையில், இராணுவத்தினரால் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு தற்பொழுது விசாரணைகள் இடம்பெறுகின்றது. ஆனால் ஒரு அமைப்பு சாராமல் விடுதலை புலிகளுக்கு வழக்கு தொடரவும் முடியாது என்ற நிலைப்பாடு நீதிமன்றத்தில் காணப்படுகின்ற பொழுது எங்களுக்குரிய நீதியினை பெற்றுத் தருபவர்கள் யார்? குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கால பகுதியில் விடுதலை புலிகளால் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் துணுக்காய் பகுதிகளில் அமைந்துள்ள நெற்களஞ்சிய சாலை கட்டிட தொகுதியில் ஒரு சித்திரவதை முகாமினை இயக்கி வந்ததாகவும், அதன் பின்னர் அங்கிருந்து அவர்கள் கொலை செய்யப்பட்டு பவானிக்குளம் சிவபுரம் பகுதியில் எரியூட்டி அவர்களுடைய சாம்பல் நீரில் கரைக்கப்பட்டது. எங்களுக்குரிய நீதி விசாரணை நாங்கள் தேடிக்கொள்ளும் அதேவேளை எப்பொழுது எங்கே எங்களுடைய நீதி விசாரணைகளுக்காக நாங்கள் போராடுகின்றோமோ அந்த நேரத்தில் எங்களுடைய சந்தேகங்களும் ஐயா பாடுகளும் நீக்கப்பட வேண்டும். அதேபோல் நீதியான விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட வேண்டும். மேலும் யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில் விடுதலை புலிகளால் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை மற்றும் துணுக்காய் பகுதியில் அமைந்துள்ளதாக சர்வதேச மன்னிப்பு சேவை அறிக்கையிடப்பட்ட இடங்கள் தொடர்பிலும் சர்வதேச விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அந்த பகுதியிலும் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அனுராதபுரம் ருவன்வெளி சாய விகாரையில் பௌத்த பிக்குவை போல அங்கி அணிந்த ஒருவர் தனது தொண்டையை சவர கத்தியால் வெட்டி கொண்டதாக உடமலவ போலீசார் தெரிவித்துள்ளனர். இதை கண்ட பக்தர்களும் ருவன்வெளி சாய காவலில் இருந்த போலீசாரும் அவரை தொடர்ந்து தொண்டையை வெட்ட முயன்ற போது அவரை பிடித்து சவரக்கத்தியை அகற்றி சிகிச்சைகளுக்காக அனுராதபுரம் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். இந்த சம்பவம் காலை எட்டு மணியளவில் நடந்ததாகவும் அந்த நபரிடம் பிக்குகளின் அடையாள அட்டை கூட இல்லை என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர். அவரிடம் ஓட்டுநர் உருவம் மட்டுமே காணப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதன்படி அவர் பல்லேவல பொறுக்கமுவை சேர்ந்தவர் என்று குறிப்பிடுகின்றனர்.
ஓட்டுநர் உரிமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள தேசிய அடையாள அட்டை எண்ணின்படி போலீசாரால் அவரை அடையாளம் கண்டுள்ளனர். குற்றப்பதிவுகளை சரிபார்த்ததில் ஏப்ரல் நான்கு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் அன்று உரிமச் சட்டங்களை மீறியதற்காக தம்பலாகமம் காவல் நிலையத்தால் அவருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஜூன் பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினேழு அன்று சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டத்தை மீறியதற்காக மவுண்ட் லெவினியா காவல் நிலையத்தால் வழக்கு பதிவு செய்யப்பட்டது தெரிய வந்தது. இந்த அங்கி அணிந்த நபர் அன்று அனுராதபுரத்திற்கு வந்ததாகவும் இதற்கு முன்பர் அவர் வந்ததற்கான எந்த தகவலும் இல்லை என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர். விசாரணையின் போது இரத்த தியாகம் செய்வதற்காக தனது கழுத்தை அறுத்துக் கொண்டதாக கூறினார். இந்த அங்கி அணிந்த நபர் ஏதோ ஒரு மனநோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தோன்றுவதால் அவர் அனுராதபுரம் மருத்துவமனையின் மனநல பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். சிலாபம் புத்தளம் சாலையில் உள்ள தெதுரு ஓயா பாலத்திற்கு அருகில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி மரத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தானது முற்பகல் பன்னிரண்டு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. காயமடைந்தவர்கள் சிகிச்சைகளுக்காக சிலாபம் பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்துக்குள்ளான பேருந்து பருத்தித்துறையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தது. விபத்தில் இருபத்தி ஒரு பேர் காயமடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. காயமடைந்தவர்கள் சிலாபம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பேருந்து ஓட்டுநர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை சிலாபம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். ரோமில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் ஏற்பட்ட வெடி விபத்தில் இருபத்தி ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் பாதுகாப்பு படையினர் காயமடைந்தவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதாகவும் காயமடைந்தவர்களில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த வெடிப்பு சம்பவத்தில் அப்பகுதியில் உள்ள பல வீடுகள் மற்றும் கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளன. லொரியொன்றின் எரிவாயு குழாய் மீது மோதியதால் இந்த வெடிப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்று அந்நாட்டின் பாதுகாப்பு படையினர் சந்தேகித்துள்ளனர். புத்தளம் மாரவில பகுதியைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவரின் உடல் வெண்ணப்புவ பகுதியில் உள்ள குப்பை தொட்டியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த வர்த்தகர் பல நாட்களாக காணாமல் போயிருந்ததாக தெரிவிக்கப்பட்ட நிலையிலேயே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் வர்த்தகர் படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம் என வெண்ணப்புவ காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளதுடன் அவரது நண்பர் ஒருவரை கைது செய்துள்ளனர். மாரவில கட்டுநேரிய பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதுடைய ஸ்ரீதி ஜெயசன் என்ற இந்த வர்த்தகர் கடந்த முப்பதாம் தேதி முதல் காணாமல் போயிருந்ததாக வெண்ணப்புவ காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதன்படி நடாத்தப்பட்ட விசாரணையில் நேற்று மாலை வெண்ணப்புவ பகுதியில் உள்ள வர்த்தகரின் நண்பரின் வீட்டில் அவரது மோட்டார் வாகனம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. பின்னர் அந்த நண்பரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் வெண்ணப்புவ சிரிக்கம்பல பகுதியில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தின் குப்பை தொட்டியில் காணாமல் போன வர்த்தகரின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கடந்த முப்பதாம் தேதி இரவு வர்த்தகர் தனது ஐந்து நண்பர்களுடன் மது அருந்தியதாகவும் அப்போது ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது வர்த்தகர் கத்தியால் குத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு குப்பை தொட்டியில் வீசப்பட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர்.
இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மாரவில நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். அத்துடன் ஏனைய சந்தேக நபர்களை கைது செய்யும் பொருட்டு மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இருபது நாட்களுக்கு பிறகு ஈரானில் மீண்டும் சர்வதேச விமான போக்குவரத்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே சுமார் பனிரெண்டு நாட்கள் நடந்த மோதல் நீடித்த நிலையில் ஈரானின் மூன்று முக்கிய அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்கா வான்வெளி தாக்குதல் நடாத்தியது. இதனைத் தொடர்ந்து ஈரானும் மற்றும் இஸ்ரேலிய போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டதை அடுத்து இந்த மோதல் முடிவுக்கு வந்தது. இதனையடுத்து போர் பதற்றம் காரணமாக ஈரானில் சர்வதேச விமான போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் சுமார் இருபது நாட்களுக்கு பிறகு ஈரானில் மீண்டும் சர்வதேச விமான போக்குவரத்து தொடங்கப்பட்டுள்ளது. இதன்படி ஐக்கிய அரபு அமீரகத்திலிருந்து புறப்பட்ட விமானம் ஈரானில் நேற்று தரையிறங்கியதாக ஈரானின் விமான போக்குவரத்து துறை செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் ஈரானின் விமான போக்குவரத்து துறையின் ஸ்திரத்தன்மைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலுடனான சமீபத்திய போர் பதற்றங்களுக்கு பிறகு இஸ்ரேல் தனது வான்வெளியை அமைதியாகவும் மற்றும் புத்திசாலித்தனமாகவும் நிர்வகித்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.